வாங்க வாங்க மாமா, வாங்க மாமா, உட்காருங்க. மாமா என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நான் வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன்.
இல்லை மாமா, நீங்கள் ஏதாவது சாப்பிடணும், இருங்க நான் கொண்டு வரேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருக்கட்டும். உட்காருப்பா, நீயும் உட்காரு.
இல்லை பரவாயில்ல மாமா.
வீட்டில் யாரும் இல்லையா? எல்லாரும் எங்கே போயிருக்காங்க?
அம்மாவும் பாட்டியும் கோவிலுக்கு போயிருக்காங்க.
ஆ ஓ,
என்ன விஷயமா வந்தீங்க மாமா?
ஒன்றும் இல்லை, அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் உங்களை எல்லாம் வந்து கல்யாணத்துக்கு என்னால் கூப்பிட முடியல.
பரவாயில்ல மாமா, நீங்கள் கூப்பிடாட்டியும் நானே வரலான் தான் இருந்தேன். ஆனால் வர முடியாமல் போயிடுச்சு. ஆ மாமா, மண்டபத்தில் யாரோ பாம்பு வச்சதை கேள்விப்பட்டேன், உண்மையா?
உண்மைதான், நம்ம குடும்பத்துக்கு வேண்டாதவங்க யாரோ தான் அங்கே பாம்பு வச்சுருக்காங்க. ஆனால் நல்ல வேளையா அந்த மாதிரி எந்த விதமான அசம்பாவிதமும் கல்யாண மண்டபத்தில் நடக்கலை.
மாமா, உங்கள் நல்ல மனசுக்கு எந்த கெடுதலும் வராது.
அந்த மாதிரி நடக்காமல் போனதுக்கு யார் காரணம் தெரியுமா? உன் அம்மாவும் பாட்டியும் தான்.
அவங்களா? எங்கள் அம்மாவும் பாட்டியுமா?
ஆமாம்,
மாமா, என்னால் இதை நம்பவே முடியல.
உன்னால் நம்ப முடியலனாலும் அதுதான் உண்மை. அவங்க தான் சரியான நேரத்தில் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அத்தனை பேர் உயிரையும் கடவுள் மாதிரி காப்பாற்றிருக்காங்க. அதுக்கு நன்றி சொல்லிட்டு போலான்னு தான் நான் இப்போ இங்கே வந்தேன். என்னதான் நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்குள்ளேயும் இவ்வளோ பெரிய விரோதம் இருந்தாலும் என் குடும்பத்துக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சதும் அவ எப்படியெல்லாம் துடிச்சு போயிருக்கா பாரு. அதுதான் என் தங்கச்சி. அவளை இத்தனை வருஷமா நாங்கள் யாருமே புரிஞ்சுக்காம போயிட்டேமேங்கிறத நினைக்கும் போது எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு.
மாமா, அட்லீஸ்ட் உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரேன். ஒரு நிமிஷம்.
ஆ
இல்லை இல்லை இருங்க, நான் கொண்டு வரேன்.
அத்தை, கண்ட கண்ட நாய்ங்களெல்லாம் யார் உள்ள விட்டது? வீடு திறந்திருக்குங்கிறதுனால அதுங்க பாட்டு நடு வீட்டுல வந்து உட்காந்துக்கிறதா?
வாசுகி, ஏன் இப்படிலாம் பேசுற? இவ்வளவுக்கு அப்புறமும் நீ ஏன் இப்படிலாம் பேசுறன்னு என்னால புரிஞ்சிக்கவே முடியல.
உன்னால புரிஞ்சுக்க முடியாது. உன் வார்த்தையால என் காயத்தை ஆத்த முடியும்னு நினைக்கிறியா? நீயும் உன் அண்ணனும் அப்படியே எனக்கு பண்ணிருக்கீங்க.
அம்மா அம்மா, இப்போ எதுக்காக மாமாவை திட்டுற?
நீ சுமாரு, உள்ள போ.
ஐயோ அம்மா, மாமா எதுக்கு வந்திருக்காரு உனக்கு தெரியுமா?
அதைத்தான் நானும் கேக்குறேன், அவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்?
வாசுகி, பழைய விஷயங்கள் எதை பத்தியும் பேசுறதுக்காக இப்ப நான் உங்க வீட்டுக்கு வரல. நீ பண்ணியிருக்கிற காரியத்தினால பல நூறு உயிர்களை இப்ப காப்பாத்திருக்கியே, அது எவ்வளவு பெரிய காரியம். அதுக்காக நன்றி சொல்றதுக்காக தான் நான் இப்ப இங்க வந்தேன்.
உன் நன்றியை தூக்கி குப்பையில போடு. யாருக்கு வேணும் உன் நன்றி? உன் சகவாசமே வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இத பார், நாங்க ஒண்ணும் நீங்க நினைக்கிற மாதிரி உங்க எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக நான் போன் பண்ணல. என்னோட பழிய தீர்த்துக்கிறதுக்காக தான் போன் பண்ணோம். அது உனக்கு சாதகமா போச்சு.
வாசுகி,
என்ன புரியல? உன் பொண்ணு கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் மண்டபத்துல பாம் இருக்குன்னு பொய்யா போன் பண்ணோம்.
வாசுகி, நீ
ம், என்ன அப்படி கூப்பிடாத. நான் சொல்றதுதான் நிஜம். என் கெட்ட நேரம் உன்னோட நல்ல நேரம். எவனோ ஒருத்தன் உன் குடும்பத்தை அழிக்கிறதுக்கு பாம்பு வச்சிருக்கான். எனக்கு துரோகம் பண்ண மாதிரி வேற யாருக்கு துரோகம் பண்ணியோ? அது தெரியாம நாங்க போன் பண்ணி உன் குடும்பத்தை காப்பாத்தி தொலைச்சிட்டோம். உன் குடும்பத்தை காப்பாத்தி தொலைச்சிட்டோமேனு இப்ப நினைச்சாலும் என் உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. என் முகத்திலேயே முழிக்காத, வெளியில போ. உன்ன மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தாலே பாவம்.
உன்னை தாம்பா சொல்றது, கிளம்பு.
பாட்டி, நீ ஏன் பாட்டி நடுவுல?
நீ பேசாத. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அந்த மாதிரி சூடு சொரணை இருந்தா ஒரு தடவை சொன்னாலே புரியும்.
அம்மா மாமா, ஏம்மா வீட்டுக்கு வந்த மனுஷனை இப்படி அவமானப்படுத்தி அனுப்புறியே, உனக்கு கொஞ்சம் கூட இங்கிதமே கிடையாதா?
போதும் நிறுத்துறா. இங்கிதத்தை பத்தி நீ எனக்கு சொல்லித் தராத. என்னால முடிஞ்சிருந்தா நானே பாம்பை வச்சு கூட்டோட அவங்கள அழிச்சிருப்பேன்.
கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம எப்படி வந்து பல்ல காட்டிட்டு நிக்கிறான் பாரு அந்த மனுஷன். கோயிலுக்கு போயிட்டு சந்தோஷமா வரும்போது இப்படி ஒரு கன்றாவியை சந்திக்க வேண்டியதா இருக்கு. நீ வா.
எதுக்குப்பா எல்லாரையும் அவசரமா வர சொன்னீங்க?
ஆ, உங்க எல்லாரையும் கூப்பிட்டு பேச வேண்டிய நேரம் வந்துடுச்சுப்பா.
நீங்க சொல்றது எதுவும் புரியலையேப்பா.
ம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் சொல்றது உங்க எல்லாருக்கும் புரியும்.
May come in sir?
ஆ ஆ வாங்க சார், வாங்க. Please come.
Sorry sir, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார்.
பரவாயில்ல.
நீங்க சொன்ன எல்லா ஃபைல்ஸும் ரெடியா இருக்கு சார்.
ஆ, கொடுங்க. ஆ, என்ன எல்லாரும் என்ன அப்படி பார்க்குறீங்க? முன்ன மாதிரி என்னால் நிர்வாகம் பண்ண முடியல. ஆ, சொத்தெல்லாம் சரிசமமாக பிரித்து எழுத சொல்லிட்டேன்.
அப்பா,
ஆ, என்னடா எல்லாரும் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
முன்ன மாதிரி என்னால் ஃபேக்ட்ரி, ஆஃபீஸ், வீட்டு நிர்வாகம் இது எல்லாத்தையும் சரியாக பார்த்துக்க முடியல. அதனால தான் நான் சம்பாதிச்ச இந்த சொத்து பூரா நான் இருக்கும்போதே உங்க எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துடலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். ஆ, அசோக், உனக்கு சேர வேண்டிய சொத்து வாங்கிக்க.
இப்போ எதுக்குப்பா இதெல்லாம்? நீங்க வைங்க, எதுவும் வேண்டாம்.
டேய், நான் இருக்கும்போதே உங்களுக்கு என்ன சேரணுமோ அதை கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நீங்க அடிச்சுக்கூடாதுல்ல, வாங்கிக்கடா.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ப்பா, முதல்ல உங்களுக்கு உடம்பு சரியாயிட்டும்.
அண்ணா, அப்பா தான் ஆசையை கொடுக்குறாருல, வாங்கிக்கோங்களேன்.
டேய் என்னடா நீ?
டேய், அவன் சொல்றான்ல, வாங்கிக்கடா வாங்கிக்கடான்னா.
இல்லப்பா, நீங்க வீட்டுக்கு வந்தப்புறம்
ம்.
ம், நான் எங்கடா போப் போறேன்? கொடுத்த அப்புறமும் நான் உங்க கூட தானே இருக்க போறேன். வச்சுக்க.
நானும் அப்படி நினைச்சுதான்ப்பா இதை வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ. சாந்தி, இப்படி வாம்மா, வா, கிட்ட வாம்மா. ம், ஆ, வாங்கிக்கம்மா.
மாமா, இதையே நீங்க என்கிட்ட குடுக்குறீங்க? அவர்கிட்டயே கொடுங்க.
ஆ, ம், வாங்கிக்கம்மா. ஆ, வாங்கிக்க. ம் ஆ ம் ஏம்மா அவனையே பார்த்துக்கிட்டு இருக்க? ஆ, சொத்து உன் பேரில் தான் எழுதியிருக்கேன்.
மாமா, மாமா, எதுக்காக இதெல்லாம் என் பேர்ல எழுதிருக்கீங்க?
ம், நான் எதை செஞ்சாலும் உங்கள் நல்லதுக்கு தான் செய்வேன். ம், அஜய், இப்படி வாடா.
அப்பா, இப்ப எதுக்குப்பா?
ஆ, வச்சுக்கடா, வாங்கிக்க. ஆ
இப்பவே எதுக்குப்பா எனக்கு?
ஆ ஆ.
ஆ மிஸ்டர் ஜெகதீஷ், அந்த உயில்ல என்ன எழுதிருக்குன்னு எல்லாருக்கும் கேட்குற மாதிரி கொஞ்சம் சத்தமா படிங்க.
சொல்லுங்க சார். Okay sir. விஸ்வநாதனாகிய நான் சுய நினைவுடன் எழுதி கொண்டது. எனக்கு சொந்தமான எனது சொத்துக்களை சரிசமமாக பிரித்து எனது மூன்று புதல்வர்களுக்கு அவரது குடும்பத்தாருக்கும் பிரித்துக் கொடுக்கிறேன். எனக்கு சொந்தமான வீடு, கம்பெனி மற்றும் சொத்துக்கள் அனைத்தும் நிர்வாகம் செய்ய சாந்தியை நியமிக்கிறேன். இது நான் சுய நினைவுடன் எழுதியது என்று மீண்டும் கூறிக்கொள்கிறேன்.
மாமா, எதுக்கு மாமா சொத்து இப்படி எழுதிருக்கீங்க?
ஆ,
எனக்கு இதெல்லாம் வேண்டாம் மாமா.
உங்க எல்லாருடைய நல்லதுக்காக தான் அப்படி செஞ்சிருக்கேன். ஏன்பா, நான் சம்பாதிச்ச சொத்து எல்லாருக்கும் சமமா பிரிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி நிர்வாகம் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இனிமே எல்லா நிர்வாகமும் சாந்தி தான் பண்ணுவா. அவளை கேட்டு தான் நீங்க எல்லாத்தையும் டிசைட் பண்ணணும், சரியா?
மாமா வேண்டாம் மாமா, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
ஏய், என்னடி நல்லா நடிக்கிற நீ? நேத்து வந்துட்டு அப்பாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டே நீ மொத்த சொத்தையும் நீயே எழுதி வாங்கிட்டல. அப்போ அஞ்சுக்கு பத்துக்கு உங்ககிட்ட கையேந்தி நிக்கணும்னா அதான வாச. நடக்காது, அது நடக்கவே நடக்காது.
டேய்,
ஆமா விடுங்க அப்பா, பெத்த புள்ளனா என்ன நம்பாம நேத்து வந்தவள நம்புறீங்களா?
ஏய்
ஏய், எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்க, ஏமாத்திட்டீங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்க.
அண்ணா கௌதம், சொல்றத கேளு. கௌதம்,
நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லா சொத்தையும் எனக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப என்ன பண்ணீங்க? மொத்த சொத்தை அவளுக்கே எழுதி வச்சிட்டீங்க. இது நடக்காது. இது பார், இந்த சொத்தை என் பேர்ல எப்படி எழுதி வாங்கணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
கௌதம், என்ன கௌதம், ஏன் இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு போறான்?
போனா.
மாமா, ஏன் மாமா இப்படி எல்லாம் பண்ணீங்க? இப்ப பாருங்க, அவர் எவ்வளவு கேவலமா என்ன பேசிட்டு போறாருன்னு. எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
அவன் இப்படிலாம் பேசுவான்னு எனக்கு தெரியுமா? இத பார், என் மேல உனக்கு பாசம் இருந்தா நீ இந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டாகணும். ம், வாங்கிக்கம்மா, வாங்கிக்கம்மா. இத பார் சாந்தி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. கொஞ்ச நாள்ல எல்லாமே சரியா போயிடும். தைரியமாயிரு.
Vinod, மண்டபத்துல யார் பாம்பு வச்சாங்கங்கிறத கண்டுபிடிச்சாச்சு.
யார் வச்சது?
ராமராஜன் ஒரு ரவுடி இருக்கான்ல, அவன் தான் மண்டபத்திலயும் கார்லயும் பாம்பு வச்சிருந்தான்னு தெரிஞ்சு போச்சு.
அவன் எதுக்காக உங்கள் கல்யாணத்தில் வந்து பாம்பு வைக்கணும்? அவனுக்கும் உங்களுக்கும் என்ன விரோதம்?
வினோத், அந்த ராமராஜன் பண்ண சில ஃப்ராடுத்தனங்களை எல்லாம் நான் வீடியோ எடுத்து எங்க சேனல்ல டெலிகாஸ்ட் பண்ணிட்டேன். அதனால அவன் பண்ண ஃப்ராடுத்தனங்கள்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால அவன் என்ன பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன். நல்ல வேளை மண்டபத்துல பாம்பு இருக்குன்னு ஃபோன் வந்ததால தான் எல்லாருமே தப்பிச்சிருக்கோம். யார் ஃபோன் பண்ணாங்கன்னு தெரிஞ்சா நீ ஆச்சரியப்படுவ வினோத்.
தெரியும் பூஜா, எங்கள் அம்மாவும் பாட்டியும் தானே. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ?
என்ன சொல்ற நீ?
ஆமாம் பூஜா, அந்த ஃபோன் பண்ணுறது எங்கள் அம்மாவும் பாட்டியும் தான். ஏற்கனவே உன் மூஞ்சில் ஆசிட் ஊற்றுறதுக்காக ரவுடியை செட் பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஏன் தான் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களோ புரியல. வர வர எங்கள் அம்மாவும் பாட்டியும் நடந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
வினோத், முதல்ல வேணா அவங்க அப்படி இருந்திருக்கலாம். ஆனா இப்ப அவங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது நல்ல விஷயம் தானே?
என்ன நல்ல விஷயம்? அவங்க ஃபோன் பண்ணது உங்களை எல்லாம் காப்பாற்ற நினச்சியா? அதான் இல்லை, நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக. அதை புரிஞ்சுக்கோ.
வினோத், எனக்கு என்னமோ அப்படி தோணல.
என்ன பூஜா நீ, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை பற்றி எனக்கு தெரியாது?
இல்ல வினோத், உன் அம்மாவும் பாட்டியும் முதல்ல வேணா அப்படி இருந்திருக்கலாம். ஆனா இப்ப மாறிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இங்க பாரு, உங்க அம்மாவுக்கு எங்க மேல ஆயிரம் தான் கோவம் இருந்தாலும் பிரச்சனைன்னு வரும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு ஹெல்ப் பண்ணிருக்காங்கல்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? சும்மாவா சொன்னாங்க, தான் ஆடலனாலும் தன் தசை ஆடும்னு.
பூஜா, நான் தான் சொல்கிறேன்ல, அவங்க உங்களை காப்பாற்றணுங்கிறதுக்காகலாம் ஃபோன் பண்ணல, இந்த கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணாங்க. அது அவங்களுக்கே ரிவர்ஸ் அமைஞ்சிருச்சு.
வினோத், தயவு செஞ்சு நீ எப்பவுமே சந்தேகத்தோட பாக்காத.
நான் இவ்வளோ சொல்லி நீ கேட்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சரி சரி விடு. இப்ப நாம எதுக்காக சண்டை போட்டுக்கணும்? அவங்க என்ன வேணாலும் நினைச்சு ஃபோன் பண்ணிருக்கட்டும், அது நல்லதா முடிஞ்சதுல, அது வரைக்கும் சந்தோஷம்னு நினைச்சுக்கோ. எனக்கு சேனலுக்கு போகணும், டைம் ஆச்சு, கொஞ்சம் ட்ராப் பண்றியா?
ம் சரி
அதை கொஞ்சம் சிரிச்சுட்டே சொல்றது.
சரி பண்ணுறேன்.
சரி, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பலாம்.
ச்சே, சொத்தெல்லாம் சாந்தி பேர்ல எழுதி வச்சிட்டாரு. இதுக்கு எதுக்கு நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கணும்? மீரா கூட சந்தோஷமா இருந்திருப்பனே. அனாவசியமா அவளை வேற கடத்தினேன். ச்சே.
கௌதம், என்னாச்சு? ஏன் டென்ஷனா இருக்கீங்க? என்ன தலை வலிக்குதா? நான் காஃபி ஏதாவது போட்டு கொண்டு வரட்டுமா?
ஆமா, இப்ப அது ஒண்ணுதான் அண்ணி குறைச்சல்.
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி கோவமா பேசுறீங்க?
என்ன நீங்க, உங்களுக்கு விஷயம் எதுவுமே தெரியாதா? ஹாஸ்பிட்டல் நடந்தது அண்ணன் ஒண்ணு சொல்லியா?
ஹாஸ்பிட்டல்லையா? ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்தது?
அது சரிதான். எங்க அப்ப உங்க மாமனார் இருக்காரே, இந்த சொத்து எல்லாத்தையும் சாந்தி பேர்ல எழுதி வச்சிட்டாரு. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம எல்லாரும் சாந்தி கிட்ட இப்படி கையேந்தி நிக்கணுமா? புரியுதா?